வணக்கம், இது Viji's kitchen. இன்றைக்கி நம்ம தக்காளி சாதம் செய்ய போகிறோம். இன்றைக்கி சமையலில் என்னென்னு பார்க்க போகிறோம், எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. தக்காளி சாதத்துக்கு வெறும் பட்டையும் பிரிஞ்சி இலை மட்டும் போட்டால் போதும். அது கூட ரெண்டு வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ரெண்டு வெங்காயம், ஒரு அஞ்சு பச்சை மிளகாய். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினா. இப்போ ஒரு ஆறு தக்காளி எடுத்திருக்கேன், அதை நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மெலீஸாக கட் பண்ணியிருக்கேன், சீக்கிரமாக வதங்குற மாதிரி. அதிலே தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்படி சேர்க்கும் போது தக்காளி கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். மிக்ஸ் மிளகாத்தூள் ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை கலருக்காக கொஞ்சமாக கேசரி பவுடர். தக்காளி நல்லா வதங்கி அது சாரெல்லாம் இப்படி இறங்கினா தான் சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரிசியை சேர்த்துக்கிறேன். தண்ணியை நான் அதில் அளந்துட்டேன். மூணு டம்ளர் அரிசிக்கு ஆறு டம்ளர் தண்ணி. இதை பிடிச்சி இப்போ தான் பிடிச்சி தரேன். இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றணும்.
இப்போ இது நல்லா கொதிக்கணும். அது வரைக்கும் நம்ம மூடி போடக்கூடாது, நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ரைத்தாவுக்கும் ரெடி பண்ணிக்கலாம். கொதிக்கட்டும். நம்மளால் எவ்வளோ மெலிசாக முடியுமோ அவ்வளோ மெலிசாக கட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி உதுத்துக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட ஒரு கேரட்டும் சேர்த்து நம்ம ரைத்தா பண்ணிக்கலாம். இப்போ நான் கேரட்டையும் கட் பண்ணி சேர்த்துட்டேன். இதில் தயிர் உப்பு சேர்த்துட்டோம்னா முடிஞ்சிருச்சு. ரைத்தா ரெடி ஆகிடுட்டு. சாதம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் கொஞ்சம் சிம்மில் வச்சுருக்கேன், மூடி போடணுன்றதுக்காக, ஆவி அடிக்கும் இல்லையா. இப்போ மூடிட்டு விசில் போட்டு ஒரு விசில் வந்தால் போதும். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து திறக்கணும். ஒரு விசில் தான் வச்சு எடுத்தால் எப்படி சூப்பராக வந்து பாருங்கள் தக்காளி சாதம். இந்த லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பரான தக்காளி சாதம் ரெடி. நேற்று வச்ச காரக்குழம்பு இருக்குது, ரைத்தாவும் இருக்குது. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.